என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
இடைகழிநாடு பேரூராட்சியில் பள்ளி மாணவர்களுக்கான வாகனம், மாலை நேர பயிலரங்கம் மற்றும் கழக மூத்த முன்னோடிகளுக்கு பொற்கிழி வழங்கும் முப்பெரும் விழா காஞ்சி தெற்கு மாவட்ட செயலாளர் உத்திரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர் க. சுந்தர் நலத்திட்ட உதவிகள் வழங்கி சிறப்பித்தார். செங்கல்பட்டு மாவட்ட இடைகழிநாடு பேரூராட்சியில் பள்ளி மாணவர்கள், கழக மூத்த முன்னோடிகள் ஆகியோர் பயன்பெறும் வகையில் நலத்திட்ட உதவிகள் மற்றும் கல்விக்கு தேவையான வாகனங்கள் வழங்கும் முப்பெரும் விழா நடைபெற்றது. காஞ்சி தெற்கு மாவட்டம் இடைகழிநாடு பேரூராட்சியில் அப்பகுதியில் உள்ள பள்ளி மாணவர்கள் பள்ளி செல்வதற்கு ஏதுவாக சுமார் பதினைந்து மாணவர்கள் பயன்பெறும் வகையில் டாடா மேஜிக் வாகனம் மற்றும் மாலை வேளைகளில் பள்ளி மாணவர்கள் இலவசமாக கல்வி கற்க பயிலரங்கம் மற்றும் கழக மூத்த முன்னோடிகள் முப்பது நபர்களுக்கு தலா ஐந்தாயிரம் ரூபாய் பொற்கிழி ஆகிய நலத்திட்டங்கள் வழங்கும் முப்பெரும் விழா நடைபெற்றது. பேரூராட்சி மன்ற உறுப்பினர் அருண்பாபு, திமுக நிர்வாகி கலாசெல்வம் ஆகியோர் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த முப்பெரும் விழாவில் சிறப்பு விருந்தினராக காஞ்சி தெற்கு மாவட்ட செயலாளர் உத்திரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர் க. சுந்தர் மற்றும் பேரூராட்சி மன்ற தலைவர் சம்யுக்தா ஆகியோர் கலந்து கொண்டு பள்ளி மாணவர்களுக்கு வழங்கப்பட்ட வாகனம் மற்றும் பயிலரங்கத்தை துவக்கி வைத்து கழக மூத்த முன்னோடிகள் முப்பது நபர்களுக்கு பொற்கிழிகளையும் வழங்கி சிறப்பித்தனர்.
நம்மளுக்கு கிடைச்சிருக்கிற ஒரு பெரிய பொக்கிஷம்.
கிட்ட வாங்க தள்ளி வாங்க. ஆ போதும் போதும். ஓகே, இங்க பாருங்க ஐயா, கை கழுவு.
குழந்தைங்களுக்கு கொடுத்து குழந்தைங்களை சந்தோஷப்படுத்துறாங்க.
அப்படியே இருங்க, அப்படியே செல்வங்க பாருங்க.
அண்ணா ரெடிங்கண்ணா ரெடிங்கண்ணா. இங்க பாருங்கண்ணா. திரும்புங்க, இப்படி திரும்புங்க.
ஓடோடி வந்து எங்களுடன் பணியாற்றக்கூடிய நபர்
ஓகே, இங்க பாருங்க, எங்க பாருங்க.
கௌரவிக்கின்றார்.
தலைவர் மறைச்சிருவீங்க நீங்க, அப்படியே நில்லுங்க தெரிவிங்க.
சண்முகராஜ் வழங்கி கௌரவிக்கிறார். வினோத்குமார் குமார்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.